தேர்தல் ஆணையத்தோட கமிஷன் தான் இதுக்கு முடிவு எடுக்கணும். முடிவெடுக்கிற முழு அதிகாரமும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்குது. ஒன்று, 2026 வரைக்கும் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணன் OPS அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும், அதில் எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை ராஜினாமா செஞ்சிட்டாரு. அதனால் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் OPS அவர்கள்ட்ட இந்த சின்னத்தை கொண்டு போகலாம், 2026 வரைக்கும் அவர் பயணிக்கலாம்ங்கிற ஒரு தீர்ப்பு கொடுக்கலாம். இல்லாமல் பாஜக வந்து இதில் வேறு ஏதாவது சப்போஸ் அந்த மாதிரி கொடுத்தால் எடப்பாடி பழனிசாமி வெளியே போயிடுவாருன்னு சொன்னால், ரெண்டு பேருக்குமே சின்னத்தை இல்லாமல் ரெண்டு பேருமே வேற ஒரு பொது சின்னத்தில் நில்லுங்க, அப்போ அம்மா நின்ன மாதிரி ஜாஜே நின்ன மாதிரி நில்லுங்க, நீங்கள் ரெண்டு பேருமே என்டிஏக்கு தலைவராக இருங்க, நீங்களும் இந்த பக்கம் இருங்க, நீங்களும் இந்த பக்கம் இருங்க, நாங்கள் நடுவில் இருக்கணும்னு சொல்லி கூட பாஜக முடிவு எடுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு கூட்டணி என்டிஏ கூட்டணியில் எல்லாரும் வந்துட்டாங்க. நாங்கள் யாரும் OPS அண்ணனை விடமாட்டோம்னு சொல்லி பல பேரும் சொல்லிட்டாங்க. ஆனால் அண்ணன் வாய் திறக்கல, அதனால நாங்கள் அதை பற்றி சொல்ல முடியாது. இருந்தாலும் எங்களுடைய கருத்து, தொண்டர்களால் ஒரு கருத்து, அப்படி கூடி குழவி உட்கார வைப்பாங்க. நீங்கள் யாரெல்லாம் கூட்டிகிட்டு வரீங்களோ கூட்டிகிட்டு வாங்க, நீங்கள் யாரெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க கூட்டிட்டு வாங்க, நான் நடுவில் மத்தியஸ்தம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பாஜக நடுவில் உட்காந்து விடுவாங்க. அப்படி தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமியை விட்டு கையை தூக்கியாச்சு, இந்த பக்கம் OPS அண்ணனை உட்கார வச்சு கையை தூக்கணும், அவ்வளோதான் வேலை. அது மோடி வந்து பண்ணி கொடுத்துருவார்.